சிவாய நம.
சிவாய நம.
வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
9வது அதிகாரம் விருந்தோம்பல்ல குடும்பம் நடத்துகிற அப்பா அம்மாக்கள் வந்து அவங்களோட குடும்பம், குழந்தைங்களோட படிப்பு, சொத்து சேர்க்கறது, நம்ம இருப்போமா இல்லையாங்கிறதே, நம்ம தூங்கி காலம்பரை எழுந்திருப்போமாங்கிறதே நிச்சயம் இல்லை. இந்த இதில் மகாபாரதத்தில் ஒரு கதை வரும். அந்த கதையில் யக்ஷ பிரஷ்னம்னு பேர். யக்ஷன்னா வந்து ஒரு பூதம் மாதிரின்னு வச்சுக்கோயேன். பிரஷ்னம்னா கேள்வி. அது வந்து அந்த தர்மராஜா இருக்கான் இல்லையா, யுதிஷ்டிரன், பஞ்சபாண்டவர்களோட அண்ணா, அவங்ககிட்ட கேள்வி கேட்டுட்டே வந்து எது உலகத்தில் ரொம்ப ஆச்சரியமானது அப்படின்னு கேட்கும் ஒரு கேள்வி. அதுக்கு வந்து யமதர்மராஜா சொல்லுவான். யமதர்மராஜாங்கிற என்ன யுதிஷ்டிரன், தர்மராஜா, தர்மர் சொல்லுவார், டெய்லி ஆயிரக்கணக்கான பேர் லட்சக்கணக்கான பேர் உலகம் முழுக்க செத்து போயிட்டே தான் இருக்கா. ஆனால் அதை பார்த்தும் நம்மளும் இந்த மாதிரி ஆயிடுவோம் அப்படிங்கிறது மனுஷனுக்கு தோணாமலேயே இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ பேர் ஏதோ வயசானவா தவறி போகிறாங்கிறா, வியாதியில் தவறி போகிறாங்கிறா, ஆக்சிடெண்ட்டில் தவறி போகிறாங்கிறா, பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டாங்கிறா, என்னென்னமோ நடக்கிறது. ஆனால் இவ்வளோ பேரையும் பார்த்ததுக்கு அப்புறமாவும் மனுஷங்க வந்து சுதாரிச்சுக்காமல் உஷாராயிடாமல் நம்மளும் இந்த மாதிரி தானே ஆவோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தோணாமல் இருக்குல்ல, அதுதான் உலகத்தில் பெரிய ஆச்சரியம்னு ஒன்று. வெரி குட், சபாஷ் அப்படின்னு சொல்லி தந்த யக்ஷன். அதே மாதிரி இந்த இப்போ தானேப்பா சொன்னேன். அதே மாதிரி பூமாதா இருக்கா இல்லையா, பூமி தேவி. பூமி தேவி வந்து இந்த மரம்லாம் வந்து பூத்து அப்படியே காற்றுல அப்படியே ஆடுறது. அதை பார்த்த உடனே வந்து ஒரு முனிவர் தாத்தா வந்து அவரோட சிஷ்யங்கிட்ட சொல்கிறார், அந்த மரம் என்ன தெரியுமா சொல்கிறது, அது ஏதோ சிறிய காற்றுல ஆடுறது அப்படின்லாம் நினச்சிக்காத, நீ அதை ஆடுறத பாரு, அது வந்து நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி தெரியல, இப்படியே பூவை வச்சுட்டு இப்படி இப்படி ஆடி சிரிக்க ஆடுறத பார்த்தா சிரிக்கிற மாதிரியே இருக்குது. அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம், அது என்ன தெரியுமா நினச்சிக்கிறது நம்மளை பார்த்து? ராம, பஞ்சபாண்டவர்கள், பெரிய பெரிய இக்ஷ்வாகு, பெரிய பெரிய ராஜாக்கள், சோழர்கள், எவ்வளவோ ராஜாக்கள் இருந்துட்டு போயிட்டாங்க. அவங்க இருந்த இடம்லாம் இன்றைக்கி அடையாளமே தெரியாமல் போயிடுத்து. இருந்தாலும் மனுஷங்க வந்து நான் வீடு கட்டுவேன், சொத்து சேர்ப்பேன், பணம் சேர்ப்பேன் அப்படின்னு காசு நகை பங்களான்னு இப்படியே அலைஞ்சுட்டே இருக்காங்க. இவங்கள பார்த்தா சரியான காமெடியாக இருக்குது அப்படின்னு அந்த மரம் வந்து நம்மளை பார்த்து நக்கலாக சிரிக்கிறது அப்படின்னு அந்த முனிவர் தாத்தா சிஷ்யங்கிட்ட சொல்லுவார்.
அது மாதிரி தம்பதிகள் அந்த அப்பா அம்மா வந்து விருந்தோம்பல் தான் முக்கியமான கடமை.
ம்.
அது கிடைச்சிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு உயிர் காக்கிற மருந்து அமிர்தம் அப்படின்னா கூட விருந்தினரை விட்டுட்டு அதை நீங்கள் தனியாக சாப்பிடக்கூடாது.
ம். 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 ம்.
சாஸ்திரமாக அதை தானே சொல்கிறது சொன்னோம். சகனோ புனக்தோ, சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறதுன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா?
ம்.
எவ்வளோ நல்ல நல்ல பழக்கங்கள்லாம் அப்படியே வருது இல்லையா?
ம். ம்.
அடுத்தது வந்து இப்படி சாப்பிட்றதுனால உங்கள் சொத்தெல்லாம் குறைஞ்சி போயிடாது, அழிஞ்சு போயிட மாட்டேல் அப்படின்னு நம்ம போன திருக்குறள்லையும் பார்த்தோம்.
ம்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது 84வது குறள்.
ம்.
அகனமர்ந்து
அகனமர்ந்து அகனமர்ந்து
செய்யாள் உறையும்
செய்யாள் உறையும் செய்யாள் உறையும் முகனமர்ந்து முகனமர்ந்து நல்விருந்து நல்விருந்து
முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல்.
ஓம்புவான் இல் ஓம்புவான் இல்.
இதில் இந்த செய்யாள் அப்படின்னா செம்மையான நிறமுடையவள், சிவந்த நிறமுடையவள், ரெட் அப்படியே ஒரு ஒரு சிந்தூராருண விக்கிரகம்னு லலிதா சகஸ்ரநாமத்தில் வரும்.
ம். ம்.
சூரியன் வர்றதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி ஒரு ஒரு ஆரஞ்சு கலர் ரெட்டு கலர் மாதிரி ஒரு வருது இல்லையா, அதுதான் வந்து அருணோதயம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த கலர் தான் அம்பாளோட கலர்.
ம்.
இங்கே வள்ளுவர் தாத்தா வந்து செய்யாள் அப்படின்னு அந்த பேரில் மகாலட்சுமியை சொல்கிறார்.
ம்.
மகாலட்சுமி என்ன கொடுப்பா?
காசு.
யாருக்கெல்லாம் கொடுத்துருக்கா?
எல்லாருக்குமே.
எல்லாருக்கும் மகாலட்சுமி தான் காசு கொடுக்குறா.
ம்.
அவ அகனமர்ந்து செய்யாள் உறையும்.
ம்.
உறைவிடம் அப்படின்னா இருக்கும் இடம்னு அர்த்தம், தங்கும் இடம்னு அர்த்தம்.
ம்.
சும்மா வந்துட்டு வந்துட்டு போயிட மாட்டா, இருந்துடுவா, அங்கேயே பெர்மனண்ட்டாக இருந்துடுவா.
ம்.
ஏன் இவன் பிடிச்சி ஜெயிலில் போட்ட மாதிரி பூட்டி வச்சுருவானா அப்படின்னு.
ம்.
இல்லை இல்லை, அகனமர்ந்து செய்யாள் உறையும், ரொம்ப சந்தோஷமாக மனசோட மகிழ்ந்து.
ம்.
அகன்னா உள்ளன்னு சொல்லியிருக்கேன், புறம்னா வெளியில், அகம்னா உள்ளன்னு சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
மனம் மகிழ்ந்து உள்ளம் மகிழ்ந்து மகாலட்சுமி வந்து குடியிருப்பா, பெர்மனண்ட்டாக அவங்க வீட்டில் குடியிருப்பா.
ம். ம்.
யார் வீட்டில்? முகன் அமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல்.
ம்.
முக மகிழ்ச்சியோட. இப்போ நம்ம நேற்றுக்கு சொன்னோம் இல்லையா கிளாஸில், சப்தஸ்தானங்கிற பண்டிகை திருநாள் நடக்கும்போது எவ்வளோ பேர் வந்தாலும் எல்லார் வீட்லேயும் சாப்பாடு போட்டுட்டே இருப்பாங்கன்னு.
ம். ம்.
அப்போ வந்து அப்படியே டயர்டாக, நம்ம டயர்டாக இருக்குது, 8 பந்திக்கு பரிமாறிட்டேன், 50 பேருக்கு சாப்பாடு போட்டேன்னு மூஞ்சியில் டயர்டாக காமிக்கக்கூடாது.
ம்.
அப்படியே சந்தோஷத்தோட இன்முகத்தோடு அப்படியே சந்தோஷமாக வந்து அவங்களுக்கு பரிமாறணும்.
ம்.
சாப்பிட வரீங்களா, வந்துட்டீங்களா, சரி உக்காருங்க, இந்த உக்காந்துருக்காங்க பாருடா, அவங்களுக்கெல்லாம் போடு, இந்த மாதிரி சொன்னால் சாப்பிட்றவங்களுக்கு சந்தோஷமாவா சாப்பிடுவாங்க?
ம். ம்ஹும்.
வாங்க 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 வா, அப்படி தானே கூப்பிட்றோம் நம்ம வீட்டுக்கு வர்ற விருந்தாளிங்கள்ல. அப்படி அந்த சந்தோஷம் மூஞ்சியில் தெரியணும் இல்லையா?
ம். ம்.
நட்பாக இருக்கிறவங்களோட பிரிவு வந்ததுன்னா அது அவங்க அழறதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம், அவங்க அவங்களுக்கும் சம்மந்தப்பட்டவங்க, அன்பாக இருக்கிறவங்கன்னு சொன்னார் இல்லையா?
ம்.
அதே மாதிரி நம்மளுக்கு பிடிச்சவங்க, நம்மளுக்கு இது ஒரு சான்ஸ் தானே. நம்ம அடுத்தவங்களுக்கு ஒன்று கொடுக்கும்போது நம்மளுக்கு மனசு சந்தோஷமாக இருக்கும்ல.
ம்.
இப்போ யாருக்கோ ட்ரெஸ்ஸு கொடுத்தா எத்தனை ட்ரெஸ்ஸு கொடுத்தா அவங்க போகிறோன்னு சொல்லுவாங்க?
1.
ஒரு ட்ரெஸ்ஸு கொடுத்தா போகிறோன்னு சொல்லிடுவியா? நீ சொல்லுவியா?
ம்.
10 ட்ரெஸ்ஸு கொடுத்தாலும் போகிறோன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது இந்த கலர் பிடிக்கும், அது அந்த கலரில் இருக்கும், இது இந்த டிசைனில் இருக்கும், அது அந்த டிசைனில் இருக்கும், வாங்கி வாங்கி வச்சுட்டே இருப்போம். பணமும் அப்படி தான், நகையும் அப்படி தான், புஸ்தகமும் அப்படி தான், கிரேயான் அப்படி தான், டாய்ஸ் அப்படி தான்.
ம். ம்.
ஆனால் சாப்பாடு உக்காத்தி வச்சு போட்டுட்டே இருக்கும், சாப்பிட்டுட்டே இருக்க முடியுமா அவங்களால?
ம். ம். ம்ஹும்.
அப்போது ஒன்று ஒருத்தவங்களுக்கு கொடுத்து அவங்க போகிறோம் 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 அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் ரொம்பிடுத்து, எனக்கு இதுக்கு மேலே எனக்கு வேண்டாம் போகிறோம் அப்படின்னு சொல்கிற ஒரே விஷயம் என்னது?
ம். சாப்பாடு.
சாப்பாடு தான். அப்போ நம்ம கொடுத்தவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், பரவாயில்ல இன்றைக்கி நம்ம சாப்பிட்றோமோ நம்மளுக்கு இருக்கோ இல்லையோ, வீட்டில் அதெல்லாம் பார்க்குறோம், அம்மா எல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
ம்.
குழந்தைங்களுக்கெல்லாம் போட்டுட்டு அவங்களுக்கு ஒன்றுமே இருக்காது, வாழைப்பழத்தை எதையானு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிடுவாங்க, இல்லை பாலை குடிச்சிட்டு தண்ணியை குடிச்சிட்டு தூங்குவாங்க.
ம்.
அந்த மாதிரி இது வீட்டில். அதை தாண்டி விருந்தினர்களுக்கு போட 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 அது மகிழ்ச்சியோட முகம் மலர்ந்து போடணும் அப்படிங்கிறார் வள்ளுவர் தாத்தா.
ம். ம்.
முகன் அமர்ந்து நல்விருந்து ஓம்புவானில். இப்போது சில வீட்டிலெல்லாம் வந்து இதை வெய்யி, அவங்க வருவாங்க, அவங்களுக்கு போடுறதுக்குன்னு இதை வச்சுக்கலாம், நம்ம இதை சாப்பிட்லாம் அப்படின்னு ஸ்பெஷல் டிஷ்ஷை வந்து வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்றதுக்கு வேண்டாம், அது உப்பு ஜாஸ்தியாக போனது, பழசு, அந்த மாதிரி சில பிடிக்காததெல்லாம் வந்து யாருக்கோ வர்றவங்களுக்குன்னு அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ம். ம்.
நல்விருந்து ஓம்புவான் இல், முகமகிழ்ச்சியோடு இருக்கணும், சந்தோஷத்தோட இன்ட்ரெஸ்டிங்காக அப்படியே ஆக்டிவாக சுறுசுறுப்பாக வந்தவங்களை கவனிக்கணும்.
ம். ம். ம்.
அதில் வந்து நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் அவங்களுக்கு போட்டு அவங்கள திருப்தி பண்ணணும்.
ம்.
நல்விருந்து ஓம்புவான் இல். அப்படி பண்ணுறவங்க வீட்டில் மகாலட்சுமி ரொம்ப சந்தோஷத்தோடு இருப்பா அப்படின்னா இதுக்கு உதாரணம் தான் வந்து இந்த சபரின்னு ஒரு பாட்டி இருந்தா.
ம். ம். ம்.
அந்த பாட்டி காட்டில் இருந்தா, வயசான பாட்டி.
ம்.
அந்த பாட்டிக்கு வந்து ஒன்றும் அவள் ஒன்றும் வயசானவ, சம்பாதிக்கிறது புள்ள பே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
காட்டில் வேற இருக்கா, தபஸ் பண்ணிகிட்டே இருப்பாவ.
ம்.
காட்டில் எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க முனிவர்கள்லாம்.
ம்.
அந்த முனிவர்லாம் தபஸ் பண்ணும்போது இவங்களுக்கு அந்த முனிவர்களுக்கு இடத்த க்ளீன் பண்ணி கொடுக்கறது, அவங்களுக்கு பழம்லாம் பறிச்சுன்னு வந்து பொறுக்கின்னு வந்து கொடுக்கறது, ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணும்போது அந்த முனிவர் தாத்தாலாம் சொர்க்கலோகத்துக்கு கிளம்பும்போது ராமர் வந்து நீ பண்ணின காரியங்களுக்கு உனக்கு பலன் கொடுப்பார், உனக்கு மோட்சத்தை அவர் கொடுப்பார், இப்போ நீங்கள் எங்களோட வர வேண்டாம், நீ இங்கேயே அவரோட வருகைக்கு வெயிட் பண்ணிகிட்டே இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம். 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 ம்.
இந்த பாட்டி அன்னியிலேருந்து இன்றைக்கி ராமன் வந்துடுவானா, இன்றைக்கி ராமன் வந்துடுவானான்னு எதிர்பார்த்துட்டு இந்த விருந்தோம்பலுக்கு சரியான உதாரணம் பாட்டி.
ம்.
ஏன்னா ராமன் என்னைக்கு வருவான்னு தெரியாது, அவன் எந்த ஊருக்காரன், இவன் எந்த ராஜாவோட பிள்ளையா, என்ன எந்த விஷயமும் பாட்டிக்கு தெரியாது. வருவான் வருவான்னு வெயிட் பண்ணி ஒரு நாளைக்கு ராமர் லக்ஷ்மணனோட அங்கே வந்துட்டார். பாட்டிக்கு தெரிஞ்சு போயிடுத்து, நாங்கள் ராமர் லக்ஷ்மணர் தசரத ராஜாவோட பசங்க, என்னென்ன காரணம் எல்லாம் சொல்லிட்டாங்க. பாட்டிக்கு ஏக சந்தோஷம், வாங்கோ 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 வாங்கோன்னு அவங்க என்னென்னலாம் பழம்லாம் சேர்த்து அதெல்லாம் வந்து டேஸ்ட்டாக இருக்குமா, ராஜாவுக்கு வீட்டு பிள்ளையாச்சே, குழந்தை இவன் வந்திருக்கானே, பாட்டி தானே அவங்க, சாதாரணமாகவே பெண்களுக்கு அந்த குணம் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இவங்க முனிவர்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி நல்ல வயசான பாட்டி, அதனால் ராமருக்கு இது பிடிக்குமா, இது புளிக்காமல் இருக்கா, இது கசக்காமல் இருக்கா அப்படின்னு பாட்டி வந்து ஒவ்வொன்றையும் டேஸ்ட் பார்த்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு கொடுத்தாலும் அந்த மாதிரி பண்ணி ராமருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அவர் வந்து பாட்டிக்கு நமஸ்காரம் பண்ணி, அவர் தானே மகாவிஷ்ணுவோட அவதாரம், அந்த பாட்டிக்கு ஆசீர்வாதம் பண்ணி அவரை சொர்க்கலோகத்துக்கு அனுப்பிச்சு வச்சார் அப்படின்னு சரித்திரம். அதே மாதிரி குகனும் அப்படித்தான். குகன் வந்து காட்டுக்கு ராமர் வந்தபோது ஒரு அம்மா எப்படி என்ன மிச்ச முனிவர்கள்லாம் காட்டில் இருக்கிற முனிவர்கள்லாம் ராமரை பார்த்து பூஜை பண்ணாங்க, நமஸ்காரம் பண்ணாங்க, ஸ்தோத்திரம் பண்ணாங்க, நீ பெரிய வில்லாளி அப்படின்லாம் புகழ்ந்துலாம் சொன்னாங்க. ஆனால் குழந்தைக்கு பசிக்குங்கிறத யார் கவனிப்பாங்க?
அம்மா.
அம்மா மட்டும்தான். அதனால கம்பராமாயணம்னு ராமாயணத்தை Tamil எழுதினார் கம்பர்னு ஒரு தாத்தா, புலவர் தாத்தா. அந்த தாத்தா சொல்கிறார், அம்மாவை மாதிரியே தான் இந்த குகனும். இவ்வளோ முனிவர்கள் வந்து காட்டில் எனக்கு ஜனஸ்தானத்தில் அங்கே இங்கே எங்கே பார்த்தாலும் இந்த ராட்சசன் தொல்லை பண்ணுறான், அந்த ராட்சசன் தொல்லை பண்ணுறான்னு அவங்க பிரச்சனையெல்லாம் சொல்லி என்னை தீர்த்து வைக்க சொன்னாங்க. ஆனால் இந்த குகன் வந்து தான் பாரு எப்படி வரவேற்கிறான் பாரு, இந்த காட்டில் இது அத்தனையும் நான் சாப்பிட முடியுமா, எவ்வளோ தட்டு முழுக்க ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்த மலை மேலேருந்து மரத்து மேலேருந்து எடுத்த தேன், அவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக பழங்கள், அவ்வளோ பழங்கள் எல்லாத்தையும் கொண்டு வச்சு என்னை தெனை மாவு, அந்த மாவு சத்து மாவு எல்லாத்தையும் கொண்டு என்னை கொடுத்து சாப்பிடு சாப்பிடுன்னு என்ன அப்படி ஆசையினால் அவன் வந்து வற்புறுத்துறான், அவன் கம்பல் பண்ணி சாப்பிட்ணும் அப்படிங்கிறது. அந்த மாதிரி அவர் அவ்வளோ சந்தோஷப்படுறார். அது ஒரு விருந்தோம்பல். அடுத்தது வந்து இந்த ஆதிசங்கரர் வந்து குழந்தையா இருக்கும்போது பிக்ஷை கேட்டுட்டே போனார் சொன்னோம் இல்லையா? அதுக்கு அந்த வயசான ஒரு அம்மா வீட்டில் இருந்தவங்க, அவங்க வீட்டில் ஒன்றுமே இல்லை, என்ன இருந்தது?
காஞ்சு போன கெட்டு போன கொய்யாக்காய்.
ஒரே ஒரு நெல்லிக்காய் இருந்தது. அது அவங்க வருத்தத்தோட, இந்த குழந்தைக்கு ஒன்றுமே நம்மளால் கொடுக்க முடியலையேன்னு ஒரு வருத்தத்தோடு அந்த வந்த விருந்தை வந்து கவனிச்சாங்க. அதுக்கு உடனே எங்கள் ஆதிசங்கரர் ஸ்தோத்திரம் பாடி அந்த அம்மாவுக்கு என்ன கிடச்சிது?
தங்க நெல்லிக்காய்.
தங்க நெல்லிக்காய் அப்படியே மழை மாதிரி கொட்டித்து. அது அப்படியே இந்த திருக்குறளுக்கு பொருந்தி போயிடும்.
ம். ம்.
முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவானில் செய்யால் அகனமர்ந்து உறையும்.
ம். ம்.
மகாலட்சுமி வந்து யார் வீட்டில் வந்து சந்தோஷமாக சிரிச்சுட்டே டெய்லி புதுசு புதுசாக எதிர்பார்த்து எல்லாருக்கும் வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுட்டே இருக்காங்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி செல்வ செழிப்போடு நீங்கள் இருங்கோ.
ம். செல்வ செழிப்புனா?
செல்வம்னா காசு, செழிப்புன்னா வளர்ச்சி.
ம். ம்.
அப்படியே உங்களுக்கு குறைவில்லாமல் நான் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிகிட்டே இருப்பேன், நீங்கள் சந்தோஷமாக இருங்கோ, இந்த தர்ம காரியத்தை பண்ணிகிட்டே இருங்கோன்னு அவங்க வீட்லேயே இருந்து ஆசீர்வாதம் பண்ணிகிட்டே இருப்பா அப்படின்னு வள்ளுவர் தாத்தா இந்த குறளில் சொல்லியிருக்கார்.
ம். ம்.
இன்றைக்கி பாடத்தை நம்ம இங்கே இதோட முடிச்சுப்போம்.
ம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.